இங்கு வந்ததில்லை, ஏடெடுத்து படிச்சதில்லை, எவருக்கும் நீ குறைஞ்சதில்லை, வாக்கெடுப்பு நடந்ததில்லை, எதிலும் எப்பவும் தோத்ததில்லை, வீதியிலே ஒரு வீரனுக்கு தோழன்.
கல்லுகளை செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம், இப்பிறப்பும் பிறப்பும் தொடரும் இந்த பாசம்.
கையெடுத்து கும்பிடுவோம், கை கொடுக்கும் நம்பிடுவோம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க யாரும் இல்லை. அலசி
சதவீதம். கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிற ஓட்டு 1%, வலது கம்யூனிஸ்டுக்கு 1%, காங்கிரசுக்கு 3%, இப்படி விடுதலை சிறுத்தைக்கு 1%. மாபெரும் வீரனாக இருக்கின்ற எங்கள் கேப்டன் Vijayakanth அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருகிலே வந்து விட்டார்கள், உங்கள் பகுதியிலே வந்து விட்டார்கள். நல்லவர்களாக வல்லவர்களாக நாளை குணத்தில் ஒரு தங்கங்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்துக்குரிய வாக்காளர் மக்களை, மக்கள் தலைவி, மாசற்ற தலைவி, ஒப்பற்ற தலைவி, உயர்.
அட என்னங்க நீங்க வேற, ஒரு சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது. ஒரு கத்தி ஒரு சத்தமா சொன்னீங்கன்னா பாக்கலாம்னு பாரு. வர வர தயாநிதி மாற மூஞ்சி மாதிரி ஆயிடுச்சுங்க உங்களுக்கு. சத்தமா சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கீங்களா? சோ பாருங்க, கேப்டன் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு. நம்ம தொகுதிக்கு தான் ஃபர்ஸ்ட் வராரு. சோ நம்ம தொகுதி தான் ஃபர்ஸ்ட், எல்லாத்துக்கும் முன்னாடி வின் ஆயிடணும் நம்ம தான் எல்லாத்துக்கும் முன்னாடி.
தயவு செய்து நம்ம தொண்டர்கள் அமைதியா இருக்கணும்.
கேக்குதா? கேக்குதா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் சவுண்டு கேட்குதுங்க. சரி, இன்னைக்கு நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்க மாம்பழ சின்னத்திற்கு ஐயா சொன்னபடி, ராமதாஸ் சொன்னபடி மாம்பழ சின்னத்திற்கு எல்லாரும் ஓட்டு போட வேண்டும். நாம் பாதுகாப்பு விடைபெற்று செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை தேடி, உங்கள் இல்லங்களை நாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தாய்க்குலம் போற்றும் தங்க தலைமகன் சிங்க தமிழன் டாக்டர் கேப்டன் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் நம்முடைய அண்ணன் சாம்பல் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்களை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கையில் கலகமில்லை, கடுகலகம் கொய்யமில்லை, சென்ற இடமெல்லாம் சிறப்பு சேர்த்திருக்கிற தலைவர் கேப்டன் அவர்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை